நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது ஜார்க்கண்ட் மாநிலம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. இந்த சுழற்சியானது நிலப்பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் நிலப்பகுதிகளில் சுழற்சி நிலவுவது என்பது சாதாரணமான ஒன்றுதான். குறிப்பாக மத்திய இந்திய பகுதிகளில், அதே போல கிழக்கு இந்திய பகுதிகளிலும் இந்த மாதிரியான சுழற்சிகள் உருவாகும். அது சுழற்சி உருவாகுவதோடு மட்டுமல்லாமல் அது அப்படியே மேற்கு நோக்கி நகர்ந்து செல்லும். மேற்கு அல்லது மேற்கு வடமேற்கு திசையில பயணிக்கும். சில நேரங்களில் வட வடமேற்கு திசையில கூட பயணிக்கும். அது அந்த சுழற்சியினுடைய ஆற்றலை பொறுத்தது, அந்த சுழற்சியினுடைய தன்மையை பொறுத்தது. தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த சுழற்சி எந்த ஒரு விஷயத்துல மற்ற சுழற்சிகளிடமிருந்து மாறுபடுகிறது அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்கன்னா, அதாவது இதற்கு முன்பும் பார்த்தீங்கன்னா நிலப்பகுதிகளில் சுழற்சிகள் உருவானுச்சு. அதனை விட இது கொஞ்சம் கூடுதலான உயரத்திற்கு டிராவல் பண்ண போகுது. இன்னும் கொஞ்சம் ஹையர் லேட்டிடியூட்ல டிராவல் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். இது தொடர்பாக கடந்த காணொலியிலேயே சில விஷயங்களை உங்க கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். தமிழக மழை வாய்ப்புகள் தொடர்பாக நம்ம ஒரு சில தகவல்களை பகிரும் பொழுது, குறிப்பாக 10ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல மழை வாய்ப்புகள் இருக்குன்னு நான் சொல்லும் பொழுது, அந்த காலகட்டத்தில் புதுடெல்லி மாதிரியான பகுதிகளும் பலனடையும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்திருந்தோம். இப்போ அதற்கான அமைப்பு தான் நிலவி கொண்டிருக்கிறது. இந்த சுழற்சியானது மென்மேலும் பயணிக்க பயணிக்க குவாலியர் மற்றும் டில்லி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சில இடங்களில் அவ்வப்பொழுது வலுவான மழைக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது ராஜஸ்தான் மாநிலத்திலும் பல்வேறு இடங்களிலும் மழை பொழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. ஸோ அதையும் நம்ம பார்க்கணும். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் வட இந்திய பகுதிகளுக்கு சிறப்பு மிக்கதாக தான் இருக்க போகிறது. ஸோ தென்னிந்தியாவின் நிலவரம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இதுவரையில மேற்கு திசை காற்று வீரியமாக இருந்தது. தற்பொழுதும் பார்த்தீங்கன்னா அதனுடைய வீரியம் ரொம்ப குறைஞ்சிருக்கு அப்படிங்கலாம் சொல்ல முடியாது. ஆனால் வெப்பச்சலன மழைக்கு கொஞ்சம் ஏதுவான அமைப்புகள் உருவாகி இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா நேற்றைய தினமே ஒரு சில இடங்கள்ல அங்குமிங்குமாக மழை பதிவாகி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு பகுதியில் 34 மில்லிமீட்டர் அளவு மழை அதிகபட்சமாக பதிவாகி இருக்கிறது. சேந்தமங்கலம் பகுதி அது. அதே போல ஈரோடு மாவட்டம் பவானியில கூட 34 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இன்னைக்குமே சில மணி நேரங்களுக்கு முன்பாக மேட்டூர் மற்றும் எடப்பாடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மேட்டூருக்கு நெருக்கத்துலலாம் மழை மேகங்கள் பதிவானது. தற்பொழுது கூட பார்த்தீங்கன்னா நம்ம பெருந்துறை அருகில மழை மேகங்களை பார்க்க முடியுது. இப்பொழுது நேரம் பிற்பகல் 2:10 மணியாகிறது. இன்றைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னா 11/7/2025, ஜூலை மாதம் 11ஆம் நாள் 2025ஆம் வருடம். இப்போ அந்த மழை மேகம் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பெருந்துறை அருகில். அது கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா விஜயமங்கலம் மற்றும் குன்னத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் விஜயமங்கலம் சுற்று வட்டார பகுதிகளிலும் பரவலாக பதிவாகி வந்தது. அதே போல சில மணி நேரங்களாகவே பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் அருகில் மழை மேகங்களை பார்க்க முடியுது. நீங்கள் யாராவது திண்டுக்கல் அருகில் வசித்து கொண்டிருந்தீங்கன்னா, இல்லை திண்டுக்கல் மாநகராட்சிக்கு கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் வசித்து கொண்டிருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அது இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பல நண்பர்களுக்கும் உபயோகமிக்க ஒரு விஷயமாக இருக்கும். நத்தத்திற்கு கிழக்கில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா மேலூர் துவரங்குறிச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த கருகாலக்குடி சுற்று வட்டார பகுதி, கொட்டாம்பட்டிக்கு நெருக்கத்தில் கொட்டாம்பட்டி சிங்கம்புணரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அநேகமாக இந்த காணொலியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சிங்கம்புணரியில் கூட மழையானது பதிவாகி இருக்கலாம். அதன் பிறகு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் மற்றும் சிங்கம்புணரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். அதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது. நீங்கள் யாராவது பெருந்துறை அதற்கு நெருக்கத்தில் இருந்தீங்கன்னா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இவை போக பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கூட ஒரு சில இடங்களில் ஸ்டாம் ஃபார்ம் ஆகிறத பார்க்க முடிந்தது. அந்த ஒரு எப்படி சொல்கிறதுனா அந்த ஸ்டாம் வந்து இன்டென்ஸ் ஆகுது, இன்டென்ஸ் ஆகலை, அது வந்து தீவிரம் அடையுது, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுது, இது எல்லாத்தையும் கடந்து அந்த ஸ்டாம் ஃபார்மேஷனுக்கு ஒரு கண்டிஷன் ஒன்று வேணும். அது வந்து இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ நம்மளால் பார்க்க முடியுது. இது அட்வான்டேஜான்னு கேட்டிங்கனாக்கா எஸ், அட்வான்டேஜ் தான். இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயே நம்ம சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா நேற்றைய தினமே பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் ஒரு சில இடங்கள்லாம் மழைப்பொழிவு இருந்ததை பார்க்க முடிந்தது. நாமக்கல், ஈரோடு, நீலகிரி மாவட்ட பகுதிகள், கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகள், அதே போல் தருமபுரி, சேலம் மாவட்ட பகுதிகளிலும் அங்கங்கே மழையானது பதிவாக இருக்கிறது. இவை மட்டுமல்லாது சிவகங்கை மாவட்ட பகுதிகளில், இவை தவிர்த்து திண்டுக்கல், தேனி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளின் சில இடங்கள், திருவள்ளூர் மாவட்டம், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஓரிரு இடங்களில் லேசானது முதல் லேசானது மழை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அது லேசானது முதல், ஸோ அந்த மாதிரி தான் அதிகபட்ச மழை அளவே 34 மில்லிமீட்டர் அப்படிங்கும் பொழுது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. பட் மழை வந்து பதிவாகுது உட்பகுதிகளில் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். மழை அளவுகள் பட்டியலை பார்ப்பதற்கு முன்பாக இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் சேலம் மாவட்ட உட்பகுதிகளில் மழை பதிவாகுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்குது, பதிவாகலாம். ஏன்னா மேற்கு பகுதிகளில் ஃபார்மேஷன் இருந்தது, நம்மளை பார்த்தோம். ஸோ தருமபுரி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸிலும் மழை வாய்ப்பு இருக்குது. தருமபுரி, சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி மழை மேகங்கள் பதிவானிச்சு திண்டுக்கல் பக்கத்தில். இப்போதான் அந்த மழை மேகங்களுடைய நகர்வுகள் சொல்லியிருக்கேன் இல்லையா. இவை போக கொடைக்கானல் பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய ஓரிரு இடங்களில், நம்ம சிவகங்கை மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளில் இந்த கங்கவல்லி மாதிரியான இடங்களிலெல்லாம் மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போதான் ஃபார்மே ஆயிருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள் சாதகமாக தான் இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் பலன் வழங்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் இன்று மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அப்படி பார்க்கும்போது நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தையும் கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வர்றோம். இவை போக பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரி மாவட்டத்திலும், அதாவது விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய புதுச்சேரி மாவட்ட பகுதிகளில் திடீரென இரவு நேரத்தில் சில இடங்களில் வானம் இருட்டி கொண்டு மேகம் மூட்டத்துடன் காணப்பட்ட தூறல் மழை, சாரல் மழை அல்லது சில நிமிட வலுவான மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. பட் இந்த மழை மேகங்கள் விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டத்தை எட்டிய பிறகு, குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தை எட்டிய பிறகு கடலோரத்தை நெருங்குவதற்கு அது எவ்வளோ சிரமப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அதுதான் மெயினான ஒரு விஷயமா வந்து இருக்குது. சென்னை மாநகருக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜுங்கிறது வந்து இருக்குது. சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளில் அங்கங்கே மழையானது பதிவாகலாம். காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகள், செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திலும் நேற்றைய போன்றே ஒரு சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். இடையே வேலூர் மாவட்டத்தில், திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் மழை பதிவானாலும் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. இந்த மழையானது அங்குமிங்குமாக பதிவாகும். எல்லா இடங்களிலும் மழை பதிவாக வேண்டும் என்கிற கட்டாயமும் கிடையாது, அவசியமும் கிடையாது. உங்கள் பகுதியில் மழை பதிவானுச்சுன்னா நீங்கள் வந்து மகிழ்ச்சி கொள்ளுங்க. அப்படி இல்லைனாக்கா அந்த வெப்பநிலை சற்று உயர்ந்திருக்குது இல்லையா கடலோர பகுதிகளில், அது பகல் நேரத்தில் வந்து இருக்கும். சூடுபட்ட எப்படி சொல்றது, காய்தான் கனியாகும் அப்படிங்கிற மாதிரி இப்போதான் ஒரு நண்பருக்கு கூட பதில் வழங்கியிருந்தேன். நமது முகநூல் பக்கத்தில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை பகிர்ந்திருந்தேன். அதில் அவர் வந்து சொல்லியிருந்தார், சென்னையில் வெயில் விட்டு பொழக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படிதான் வெப்பம் தான் வெப்பச்சலன மழைக்கு ஆதாரம். அண்ட் வெப்பம் வந்து அதிகமாக இருக்குது இயல்பை விட. அதாவது நம்ம எப்படி சொல்கிறதுன்னா கடந்த சில ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையிலன்னு கூட சொல்லலாம். கம்பேரிட்டிவாக நம்ம பார்த்தோம்னாக்கா இந்த ஜூலை மாதத்தில், அதுவும் நம்ம 10 நாளை கடந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஆகஸ்ட் மாதமும் இருக்குது. பட் இப்போ கூட வெப்பநிலை வந்து தொய்வு இல்லாமல் ஓரளவிற்கு நல்லா தான் இருக்குது. அதான் நல்லா தான் இருக்குனாக்கா அது வந்து கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணுற அளவுக்கு இருக்குது. என்னடா இது இப்படி இருக்க, ஹாட்டாக இருக்க அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி தான் இருக்கும் அப்கமிங் டேஸ்லையும். மழை வந்து பதிவானுச்சுன்னா அந்த ஈவினிங் அண்ட் நைட்டில், அதுவும் கன்சிடரபிள் அமௌண்ட் ஆஃப் ரெயின்ஃபால், குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பதிவாகும் பொழுது தான் அதனோட இம்பேக்ட்டுங்கிறது அடுத்த நாள் தெரியும். சாரல் தூரல்லாம் போட்டு போயிட்டுனாக்கா அதனோட இம்பேக்ட் வந்து அடுத்த நாள் தெரிய போகிறது கிடையாது. ஸோ அதுவும் நிதர்சனமான ஒரு விஷயம். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக சேந்தமங்கலம் நாமக்கல் மாவட்டம் 34 மில்லிமீட்டர், பவானி ஈரோடு மாவட்டம் 34 மில்லிமீட்டர், திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டம் 30 மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் 28 மில்லிமீட்டர், ஏற்காடு சேலம் மாவட்டம் 27 மில்லிமீட்டர், பார்வுட் நீலகிரி மாவட்டம் 26 மில்லிமீட்டர், புதுச்சத்திரம் நாமக்கல் மாவட்டம் 24 மில்லிமீட்டர், வீரபாண்டி தேனி மாவட்டம் 22 மில்லிமீட்டர், நம்பியூர் ஈரோடு மாவட்டம் 21 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 18 மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் 18 மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் 18 மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 18 மில்லிமீட்டர், பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 18 மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 17 மில்லிமீட்டர், கிளான் மார்கன் நீலகிரி மாவட்டம் 17 மில்லிமீட்டர், பாபிரெட்டிப்பட்டி தருமபுரி மாவட்டம் 16 மில்லிமீட்டர், காரைக்குடி சிவகங்கை மாவட்டம் 16 மில்லிமீட்டர், அரூர் தருமபுரி மாவட்டம் 14 மில்லிமீட்டர், சிதம்பரம் கடலூர் மாவட்டம் 14 மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் 14 மில்லிமீட்டர், வால்பாறை கோயம்புத்தூர் மாவட்டம் 13 மில்லிமீட்டர், எடப்பாடி சேலம் மாவட்டம் 12 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 11 மில்லிமீட்டர், அண்ணாமலை நகர் சிதம்பரம் கடலூர் மாவட்டம் 10 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 10 மில்லிமீட்டர். ஸோ கடலூர் மாவட்டத்தில் கடலூர் மாவட்ட தெற்கு பகுதியான சிதம்பரம் பகுதிகளில் சில இடங்களில் மழை பதிவாக இருக்கிறது என்பதையும் பார்க்க முடியுது. சேத்தியாத்தோப்பு மாதிரியான இடங்களிலும் 10 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறதையும் நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அதெல்லாம் வந்து முக்கியமான விஷயம். ஸோ டெல்டாவில் கூட பாசிபிலிட்டிஸ் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உருவாகலாம். இன்றைக்கி ஃபார்ம் ஆகுதா ஸ்டாம் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். குமாரபாளையம் 9 மில்லிமீட்டர், இது நாமக்கல் மாவட்ட பகுதி. வரட்டுப்பள்ளம் ஈரோடு மாவட்டம் 9 மில்லிமீட்டர், பார்சன்வேலி நீலகிரி மாவட்டம் 8 மில்லிமீட்டர், சிவகங்கை மாவட்டம் 8 மில்லிமீட்டர். இவை போக திருப்பத்தூர், ஜமுனமரத்தூர், சீர்காழி, அறந்தாங்கி, ஆவுடையார் கோயில், அம்மாப்பேட்டை, தானிஷ்பேட், சென்னிமலை என பல இடங்களில் மழை பதிவாக இருக்குதுங்க நேற்று. ஆனால் நான் 8 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை உங்கள் கூட அந்த வீடியோவின் வாயிலாக பகிர்ந்திருக்கிறேன். கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்க நான் கடமைப்பட்டிருக்கேன். ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா அதுக்குள்ளே தான் போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இன்டர்நெட்டில் என்ன ப்ராப்ளம்னு தெரில. அது வேறு பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஓப்பன் ஆக மாட்டேங்குது. இவ்வளோ நேரம் நல்லா தான் ஓப்பன் ஆகிட்டு இருந்தது. ஸோ 2 நாளைக்கு முன்னாடி தான் நம்ம வந்து பதிவே பகிர்ந்துருக்கிறோம். 8ஆம் தேதி பகிர்ந்துருக்கிறேன். அதனுடைய கருத்துரை பகுதியில் நண்பர்கள் என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னு பார்க்கலாம். Vetrivel bro, north east monsoon this year நார்மலாக இருக்குமா இல்லை கம்மியாக இருக்குமா? சப்ஜெக்டிவ் ப்ரோ. ஏன்னா கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. முதல்ல இருந்த அந்த அமைப்பு என்பது வந்து வேறு. அப்போ நமக்கு வந்து வேறு மாதிரியான ஒரு கணிப்பை வந்து வெளியிட தோணுச்சு. அதாவது மேலோட்டமான கணிப்புகள் தான் இவை. நேரம் நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த சூழல்களில் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிகளின் நீட்டிக்கப்பட்ட கால அளவிலான கணிப்புகள்னு இருக்கு இல்லையா, அது எதை அடிப்படையாக வைக்கினாக்கா, இப்போ ஒரு சுழற்சி உருவாகுது, நீங்கள் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தை இத்தனை நாள் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. திடீர்னு ஒரு புயல் வந்து இங்கே வந்து கரையை கிடக்க போகுதுன்னு சொல்லி நியூஸ் வரும் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி. அது பார்த்தீங்கன்னாக்கா டைவடிச்சு எங்கேயோ போயிடும். அந்த 10 நாளைக்கு முன்னாடி ஏன் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அப்போ வெதர் மாடல்ஸ் அப்படி காட்டியிருக்கும். அதுலேயும் GFS மாடலை பார்த்து உருட்டக்கூடிய பல நபர்கள் இங்கே சுற்றி திரிவதாலும் அதனை வந்து ஒரு செய்தியாக்கி அதை ஊடகங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதை வந்து பயன்படுத்திப்பாங்க அந்த நேரத்தில். ஏன்னா அப்போ எல்லாருமே வந்து வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க, ஐயோ என்ன நடக்க போகுதோ அப்படின்ட்டு. ஒரு வடகிழக்கு பருவமழை காலகட்டம்னாலே மக்களை வந்து ஒரு பீதிக்குள்ளேயே வச்சுக்கணும் அப்படிங்கிற நிலைமை தான் வந்து இருக்குது. இதெல்லாம் நடக்கிறது, நடந்து கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது இல்லை. அது ஏன் அப்படி காட்டுது அந்த கணிப்பு அப்படிங்கும் போது அதுக்கு அப்படிதான் ஒரு நீட்டிக்கப்பட்ட கால அளவில் நம்ம பார்க்கும்பொழுது ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இங்கே லேண்ட்ஃபால் ஆகி இங்கெல்லாம் கனமழை பொழிவை ஏற்படுத்தும், சிவப்பு பெயிண்ட்டு, பச்சை பெயிண்ட்டு, அது படிக்க மஞ்சள் பெயிண்ட்டு எல்லாத்தையும் அடிச்சு விட்டு அது போயிடும்.
அந்த மழை அளவுகளையும் கன்சிடர் பண்ணி கால்குலேட் பண்ணி இப்போ நீட்டிக்கப்பட்ட இப்போ இன்னும் நம்ம எக்ஸ்டெண்டட் ரேஞ்சில் ஒரு 90 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அங்கே அந்த மாதிரி வந்து அடுத்தடுத்த சர்க்குலேஷன் உருவாகும், அது இங்கெங்கெல்லாம் லேண்ட்ஃபால் ஆகும், இங்கெங்கெல்லாம் அது வந்து இந்த மாதிரியான மழை பொழிவை கொடுக்கும்னு ஒரு எண் அடிப்படையில் அது போட்டு அதுக்கப்புறம் ஒரு படமாக அதை நமக்கு வந்து காட்டும் பொழுது நிறைய இடங்களில் கலர் பெயிண்ட் அடிச்சு விட்ருக்கோம். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம இந்தந்த மாவட்டங்களுக்கு நல்லா இருக்கும், ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு நல்லா இருக்கும்னா சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம சுழற்சியை முழுசாக டிபெண்ட் பண்ணியிருக்கோம். வீக்கான சுழற்சி, அதாவது புயலே வராத காலகட்டத்தில் நம்ம வந்து இயல்பு மற்றும் இயல்புக்கும் கூடுதலான அளவு மழையை நிறைய முறை பெற்றிருக்கோம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதே சமயம் புயல் கரையை கடந்த ஆண்டுகளில் ஒட்டுமொத்தமாக இயல்புக்கும் அதிகமான அளவு மழைன்னு சொன்னாலும் சில பகுதிகள் வந்து கொஞ்சம் வறட்சிக்கு உள்ளாகக்கூடிய நிலை, ஒரு சில இடங்கள் வந்து அதிக கனமழை பொழிவை பெறக்கூடிய நிலையெல்லாம் வந்து இருந்தது. அண்ட் இதில் ஒரு விஷயம் மட்டும் காமன், நீங்கள் வந்து குறுகிய நேரத்துக்குள்ளே அதிக அளவிலான மழையை மட்டும் எதிர்பார்க்கலாம். இது வந்து உலகளாவிய ஒரு விஷயமாக இப்பொழுது மாறிவிட்டது. ஒரு மாசத்துல பெய்ய வேண்டிய மழை ஒரு நாளில் பெய்வதற்கான வாய்ப்புலாம் வந்து இருக்குது சில பகுதிகளில். வடகடலோர மாவட்டங்கள் கண்டிப்பாக மழை பொழிவை பெற்றுவிடும், அதில் மாற்றங்கள் கிடையாது. கிழக்கு திசை காற்றுன்னு ஒன்று வந்துட்டாலே அதன் வாயிலாகவே மழையானது அவ்வப்பொழுது பதிவாயிட்டு தான் இருக்கும். சுழற்சி வந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலை கொண்டு காற்றை குவித்தால் அது வந்து ஒரு நல்ல முறையிலான மழை பொழிவை கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை தொடர்பாக நம்ம டிஸ்கஸ் செய்ய இன்னும் நாட்கள் இருக்கிறது. இப்பொழுது வந்து நீட்டிக்கப்பட்ட கால அளவிலான கணிப்புகளில் துல்லியத்தன்மை கண்டிப்பாக இருக்காது. சூழல்கள் எல்லாமே சாதகமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி வேணால் நம்ம எடுத்துக்கலாம். எப்படி சொல்கிறோன்னா ஒரு லார்ஜ் ஸ்கேல் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லலாம், லார்ஜ் ஸ்கேல் பேராமீட்டர்ஸ்ன்னு சொல்லலாம். அதெல்லாம் பெட்டராக இருக்குது. பட் இதெல்லாம் பெட்டராக இருந்தாலும் அந்த நேரத்தில் கடல்சார் அலைவுகள் MJO இருக்கான் பாருங்க, அவன் வந்தால் தான் ஒரு இம்பேக்ட்ஃபுல்லான ஒரு கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டீஸை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும் நார்தன் இந்தியன் ஓஷனில். அதுக்கப்புறம் சுழற்சி உருவாகி அவன் வேற வந்து சாதகமாக வரணும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இப்போ பொத்தாம் பொதுவாக நம்மளால் வந்து சொல்லிட முடியாது. முனிராஜ், கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே மழை பெய்யுமா சார்? இனி வரக்கூடிய நாட்களில் பெய்ய வாய்ப்புகள் இருக்குது, காத்திருங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழையானது பதிவாகும். ராமசுப்பு, மாங்கனி திருவிழா பற்றிய காணொலி மற்றும் விவரங்களை முகநூல் மற்றும் நமது யூடியூப் சேனலில் பகிருங்கள் சகோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாங்கனி திருவிழா பற்றி நம்ம சொல்லலாம். அதுக்கு இன்னொரு சேனல் ஒன்று இருக்குது, என்னோட பர்சனல் சேனலு. அதில் கூட மாங்கனி திருவிழா தொடர்பான டீட்டெயிலாக நான் வந்து சொல்ல, அந்த நேரத்தில் போன வருஷம் நான் எடுத்த சில வீடியோஸ் வந்து போட்டிருந்தேன். இப்போ இந்த வருஷம் நான் அங்கே இல்லை, சென்னையில் இருக்கேன். நேற்று தான் மாங்கனி திருவிழா அந்த பிட்சாதனர் வீதி உலான்னு சொல்லுவாங்க, அது வந்து நிறைவடைந்தது. நல்ல விமரிசையாக நடந்ததாக நான் வந்து கேள்விப்பட்டேன்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ நமக்கு சில வீடியோஸ் கிடச்சிருக்கு, பட் அதில் வாட்டர் மார்க்லாம் இருக்கும். அதை யார் பகிர்ந்தாங்களோ அந்த நண்பர்கள்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு அதை வச்சே ஒரு காணொலியை ஒன்று மேக் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் ஒன்று இருந்தது. அதில் நம்ம பேசுகிற மாதிரி நம்ம என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத சொல்கிற மாதிரி அது வந்து நம்ம இமானுவேல் எக்ஸ்ப்ளோர்ஸ்னு ஒரு சேனல் ஒன்று இருக்குது. அதில் கொஞ்சம் டெக் ரிலேட்டட், அதில் கொஞ்சம் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ஸ் இருக்கும். டெக் ரிலேட்டடாகவும் பேசுவேன், ஏஐ ரிலேட்டடாகவும் இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன இன்ஃபர்மேஷன்ஸ் வந்திருக்குன்னு கொஞ்ச நாள் சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் நம்ம ட்ராவல் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை போய் பாருங்கள். அதில் இதற்கு இப்போ நேற்று வந்து ஒரு மொபைல் டெக் ரிலேட்டட் காணொலி போட்டிருந்தேன், S24 Ultra. அது வந்து விலை மழிந்து அமேசான் பிரைம் டே சேலில் வருது. அதை வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிறதுக்கு ஒரு என்னுடைய அபிப்பிராயத்தை நான் வந்து சொல்லியிருந்தேன். ஏன்னா நான் வந்து S24 Ultra பயன்படுத்திட்டு இருக்கேன். என்ன பிரச்சனைகள் அதில் இருக்குது, என்ன சிக்கல்கள் இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சொல்லியிருந்தேன். அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா மாங்கனி திருவிழா ப்ரிப்பரேஷன் தொடர்பாக பகிர்ந்திருந்தேன். பார்க்குறேன், நான் வந்து மாங்கனி திருவிழா தொடர்பாக ஒரு காணொலியை பகிர்றேன் இந்த வருஷம் மாங்கனி திருவிழா தொடர்பாக. Panchavarnam Ganesan bro, Ennore moderate rain around 10 PM அப்படிங்கிறத 2 நாட்களுக்கு முன்பாக நமக்கு தெரியப்படுத்திருக்கிறார். நேற்றும் வந்து மேகமூட்டத்துடன் தான் தென்சென்னை பகுதிகள் காணப்பட்டது. குரோம்பேட்டிலே பார்த்தீங்கன்னாக்கா மேகமூட்டமாக தான் இருந்தது. சதீஷ் ராக்கி குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. நான் நன்றாக இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? மட்டக்களப்பில் கிளைமேட்லாம் எப்படி இருக்குது? மறக்காமல் அதை கருத்துரை பகுதியில் பகிருங்க. டிஎன் ராசிம் டிஎன் அரசிம்மான், ஸோ ஓகே. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் மழை எப்படி வரும் அண்ணா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அங்குமிங்குமாக மழை பெய்யும் ப்ரோ. இது வந்து நம்ம வெப்பச்சலன மழையை ஃபுல்லாக டிபெண்ட் பண்ணியிருக்கோம். நமக்கான மிக சாதகமான காலகட்டம்னு ஒன்று இருக்குது. குறிப்பாக நான் சொன்னேன் இல்லையா, அந்த இமயமலை அடிவார பகுதிகளை தென்மேற்கு பருவமழை ரேகை அடையும் பொழுது அப்பொழுது கிடைக்கக்கூடிய மழை வந்து வேற மாதிரி இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் தான் அதற்கான அமைப்புலாம் வந்து உருவாகும். இந்த வெப்பச்சலன மழைக்கான சிறப்பான சாத்தியக்கூறுகள் என்பது அது வரும்பொழுது இன்னும் நம்ம பெட்டரான ரெயின்ஃபாலை எதிர்பார்க்கிறோம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மின்னல் மாதிரியான பகுதிகள்லாம் இருக்குது. அதுக்கு ஏன் மின்னல்னு பேர் வந்ததுங்கிறது நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம். அந்த வரலாறுக்கு, அதாவது எப்படி சொல்கிறது, அதுக்கு ஒரு வரலாறு இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் மின்னல் பகுதியில் நல்லாவே மின்னல் இருக்குங்கிறது மட்டும் எனக்கு வந்து தெரியும். நான் இத்தனை ஆண்டுகளாக நான் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது இந்த வானிலை தொடர்பான விஷயங்களை ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இந்த மின்னல் மாதிரியான இடங்களும் சரி, காவேரி பக்கம் மாதிரியான இடங்களும் சரி, சில நேரங்களில் அதிக அளவிலான மழைப்பொழிவை வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்திலேயே பெற்று விடுகின்றன. TN 420 allrounder, Salem ஈஸ்டில் தூறல் மட்டும்தான், எப்போ குட் ரெயின் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இன்னைக்கு மேட்டூர் பக்கத்தில் மழை பதிவானதாக தான் நமக்கு தகவல்கள் கிடைச்சிருக்கு.
எப்படி பதிவானுச்சுங்கிறத நீங்கள் வந்து சொல்லுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தால் அவங்கள்ட்ட கேட்டு இந்த கருத்துரை பகுதியில் பகிருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் இருக்கும். சிவபிரகதி அண்ணா, கரூர் மாவட்டம் வெப்பச்சலன மழை எப்பொழுது பொழியும் அண்ணா அப்படின்னு கேட்டிருக்காரு. கரூர் வந்து கொஞ்சம் பெக்குலூரி, அது எப்படி சொல்கிறது, கொஞ்சம் வித்தியாசமான பகுதிங்க. கரூர் மாவட்டமே அதனுடைய அமைப்பு என்பதே வேறு. காத்திருக்கணும். சரியான சந்தர்ப்பங்கள் அமையும் பொழுது காற்றின் திசையில் மாறுதல்கள்லாம் ஏற்பட்டால் தான் நம்ம வந்து ஒரு நல்ல மழையை வந்து எதிர்பார்க்க முடியும். Gunas, Chennai Egmore moderate rain bro அப்படின்னு நமக்கு தெரியப்படுத்திருக்கிறார் 2 நாளைக்கு முன்பாக. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்திருக்கு. விநாயகமூர்த்தி, என் அன்பு நண்பர் இம்மானுவேல் அவர்களுக்கு இனிய மாலை வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்று வட்டாரம் இடியுடன் கூடிய மழை வாய்ப்பு எப்போது இருக்கிறது நண்பரே, நன்றி வணக்கம் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. பார்க்கலாம், கொஞ்சம் கண்டிஷன் கூடி வருது, பட் ரொம்ப நல்ல கண்டிஷன்னு சொல்ல முடியாது. இன்னும் மேற்கு திசை காற்று கொஞ்சம் அதிகரித்தால் விருதுநகருக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகள் ஓரளவிற்கு நல்ல மழை பொழிவை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி காற்று அதிகரிக்கும் போது நம்ம வத்திரா இருப்பு மாதிரியான இடங்கள்லாம் கூட சில சமயம் பெனிஃபிட் வந்து அடைஞ்சிரும். அதற்கு கிழக்கில் இருக்கக்கூடிய பகுதிகள்னாக்கா பார்க்கணும், கண்டிஷன் ஃபேவரபுளாக இருந்தால் தான். அது இப்போ இருக்கான்னு கேட்டிங்கன்னா கணிசமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அகிலா ஜெரி ப்ரோ, Ennore past 2 days heat வேவ்னு சொல்லியிருக்காரு. அது வந்து வெப்பநிலையை இனிமேல் வந்து தவிர்க்க முடியாதுன்னு மட்டும் தெரிஞ்சுட்டு, மழை இல்லாத இடங்கள்ல வெப்பநிலை வந்து அதிகமாக தான் இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களிலும் இந்த நிலை தொடர்வதற்கான அமைப்பும் இருக்குது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.